மாமாக செத்தம்பி உயிர்களே ஆகுதே மாமா.
ஆமா, என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது?
உயிர்களே ஆகுதே மாமா.
அப்படி
அச்சுதான் உயிர்களே ஆகாதலையா அம்மா,
தர்மநந்தனா?
இந்த செத்த பிணங்கள் எல்லாம் பால் கையை செய்யறதும் காலை செய்யறதும் தலையை செய்யறதுமாக இருக்குது.
ஆமா, காலை செய்வோம். ஆ.
அது இல்லாத மாமா, இந்த கம்மங்காட்டுல சிட்டு உட்காந்து எந்திரிச்சா ஒரு இறைச்சல் வருமில்ல, சோன்னு,
ஆ. ஆமா, கூட்டமா உட்கார்ந்து எந்திரிச்சா.
அது மாதிரி ஒரு இறைச்சல் வருது. என்ன மாமா காரணம்?
தர்மநந்தனா, பதினெட்டு தினங்களாக பாரத யுத்தத்துல செத்த பிணங்கள் எல்லாம் கையை செய்வோம் காலை செய்வோம்.
மாயவா,
இப்படி உயிர் பெறுவது போல ஒரு அறிகுறிக்க காரணம் என்ன தெரியுமா?
என்ன மாமா?
துரியோதனனானவன் தான் முன்னாலேயே கற்ற சஞ்சீவி மந்திரத்தை இப்பொழுது ஜபதபம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ஆ அரே தம்பி துரியோதனா.
ஆமா, அவன் இந்த ஜபதபத்தை செய்து முடிச்சிட்டானே ஆனால் பதினெட்டு நாளா பாரத போர்ல செத்த பிணங்கள் பிணங்கள் எல்லாமே உயிர் பெற்று எழுந்துரும்.
ஆ ஆ
அதன் பிறகு பதினெட்டு நாள் இல்லை முப்பத்தாறு நாள் நீங்க சண்டை செஞ்சாலும் பாரத போர்ல ஜெயிக்க முடியாது.
ஆ
அவன் செய்யக்கூடிய இந்த சஞ்சீவி மந்திர உபதேசத்தை தடுத்து நிறுத்த வழி செய்யுங்க.
மாமா, அதான் தடுத்து நிறுத்தலாமா?
ஆமா,
அது எங்க மாமா செய்யறோம்?
ஜபதப மடுவு ஸ்ரீமந்த பஞ்சாப் தீர்த்தம்.
ஆ
அண்ணா தர்மநந்தனா, அப்படியானால் அந்த சிவதம மனுவை தேடி நான் சென்று பார்க்கிறேன் அவன் தவம் செய்யக்கூடிய இடத்தை.
தம்பி மனைவியா
புறப்படுங்க போலாம்,
புறப்படு.
புறப்படு
வா போலாம்.
அவன் சிவதம மனுவை தேடி இந்த வழியில் தானே மாமா போயிருக்கான்.
மாமா. மாயவா,
தர்மநந்தனா,
சிவதேவன் மடுவுக்கு போயிருக்கிறான்னு சொல்ற.
ஆமா,
துரியோதனை இப்படி போன மாதிரி தான் தெரியுது, இப்படி வந்த மாதிரி தெரியலையே மாமா.
ஒரு காலடி அடிச்சு விடு பார்த்தா இப்படி போற மாதிரி தெரியுது.
தெரியுது.
நீ இப்படியே ஜபதப மடுவுக்கு கூட்டிட்டு போறிய,
ஆ
இது என்ன காரணம்?
உனக்கு சண்டை இல்லைன்னா சாப்பாடு வேற எதுவும் உனக்கு தெரியாது. ஆனா துரியோதனன் எப்படி ஜபதப மடுவுக்கு போயிருக்கான் தெரியுமா?
எப்படி?
பின்னாடி அடி எடுத்து வச்சு மூன்றரை காத தூரம். ஏன்னா இப்படி போனா பாண்டவர் கண்டுக்கிட்டா நம்முடைய ஜபதபத்தை கெடுத்துருவாங்க அப்படி என்று பின்னாடி அடி எடுத்து வச்ச மூன்றரை காத தூரமும் போய் ஜபம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
அவன் பின்வாங்கல.
ஆமா, அதனால ஜபதப மடுவுக்கு அவன் இன்னுமே என்றைக்குமே தன் காலில் இருக்கக்கூடிய அதாவது பாதுகையை கலட்டுனது கிடையாது. இன்னைக்கு ஜபதபம் செய்யறதுக்காக கலட்டிருக்கான். அவனுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய பத்மரேகை இது. இந்த உலகத்துல யாருக்குமே அப்படிப்பட்ட பத்மரேகை யாருக்கும் இல்லை.
கிடையாது. ஆ
பத்மரேகை பதிந்த இடம் பாத்தியா?
ஆமா மாமா.
அவன் இந்த வழியா இப்படியே பின்னோக்கி போயிருக்கான்.
மாமா, நீ சொல்றது நியாயம்தான்.
சரி,
பின்னால அடி எடுத்து வச்சு மூன்றரை கால் தூரம் போக முடியுமா? முடியுமா?
இப்படிதாப்பா போயிருக்கான்.
எங்க காட்டு.
எப்படி போக முடியாது?
ஆ பின்னால அடி எடுத்து வச்சு போறத காட்டு.
இப்படிதான்டா போயிருக்கான்.
ஆமா, அப்படியானால் இவன் இப்படி போகல, பின்வாக்கல்ல போயிருக்கான்.
அம்மா, ஆமா, புறப்படு ஆ
டேய், சரிங்களா? ஆ சரி, வாங்க வாங்க போகலாம். ஆமா, இதுதான் சிவதம் மழுவு.
ஆமா, இதுலதான் ஜலத்துக்குள்ள தலை கீழ் கால் மேலா நின்னு மந்திரோபதேசம் செஞ்சிட்டு இருக்கான்.
இந்த சிவதம் மழுவுக்குள்ள தண்ணிக்குள்ள.
ஆமா, தண்ணிக்குள்ள
டேய், அப்படி என்றால் நான் இந்த சிவதம் மழுவிலே இவன் தண்ணிக்குள்ள தவம் செய்கிறானா இல்லையா என்றது இந்த பாட்டியாக வழங்கப்பட்ட கங்காதேவி கூப்பிட்டு கேட்டா தெரியுது.
கங்கா அமைதியா இருக்குது.
இருக்குது
ஆமா,
அதனால உனக்கு சந்தேகமா?
எங்க மாமா இருக்கு போறான் உள்ள தம்பி தெரியாது, இவ்வளவு அமைதியா இருக்குல்ல.
சந்தேகமா இருக்குது. இல்ல, ஆள் இருந்தா தண்ணி கொஞ்சம் அளப்பு கேட்கும்ல.
ஆ
ஆமா,
இது எதுவுமே இல்லை, அமைதியாக இருக்கிற காரணம்.
அப்படியா?
ஆ
உனக்கு சந்தேகமா இருந்தா உன் பாட்டி கங்காதேவியை கேளு, துரியோதனன் வந்தானான்னு.
ஆ ஆ ஆ
அதன் பிறகு
ஆ
சரி மாமா, அப்படி ஆகட்டும்.
ஆ
தாயே, என் பாட்டையாலே கங்கா தேவி, என் பாட்டியாலே மாதா, என் பகையாளி துரியோதனன் வந்தானா சொல்லு மாதா. தாயே பாட்டி, தாயே கங்கா பாபானி தாயே, என் பாட்டியாலே மாதா, அம்மா தாயே பாட்டி கங்கா தேவி, என் காளியாலே துரியோதனன் அவன் வந்தானா சொல்லு. தாயே கங்கா பவானி தாயே, பாட்டி, என் பகையாளி துரியோதனன் இங்கு வந்தானா? என் காளியாளாக விளங்கப்பட்ட துரியோதனன் இந்த சிவதோமலுக்கு வந்தானா சொல்லம்மா தாயே பாட்டி. மாமா ஆமா ஆமா,
ஏட பாட்டியும் பாட்டியும் மௌனம் சாதிக்கிறாளே.
பேசவே மாட்டேங்கிறான்.
பீமா, கங்கைக்கு நீயும் பேர பிள்ளை, துரியோதனனும் பேர பிள்ளை.
சரி சரி,
ஒரு பேர பிள்ளைக்கு பரிந்து ஒரு பேர பிள்ளைய காட்டி கொடுக்க கூடாதுன்னு கங்கை மௌனமா இருக்கலாம் இல்லையா?
அப்படி இருக்கலாம், அப்படி இருக்கலாம்.
அதனா உன் குரலோசை கேட்டாவே திடீர்னு வருவான்.
யார் துரியோதனன்?
அதனால ஆமா, ரோஷமிட்டு கூப்பிடு பார்க்கலாம்.
அவனை கூப்பிட்டா தெரியுது.
அண்ணா வெளியே வாடா துரியா. இந்த அண்ணன் நாட்டுக்கு விட்டு விடடா அண்ணா வெளியே வாடா துரியா. அண்ணா வெளியே வாடா துரியா. நாட்டுக்கு விட்டு விடடா அண்ணா வெளியே வாடா துரியா. அடே துரியோதனா.
மாமா ஒன்னையா ஏமாத்துறான்.
இல்ல மாமா, இங்க இல்ல.
பீமா, நாம பாதியில இப்போ அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க, உன்னையும் கெட்டான் பொண்ணையும்.
முடிச்சானா?
ஆமா, அதனால ரோசத்தோட இப்ப பாதியில ஜபதமத்தை விட்டு போனா காரியம் கெட்டு போயிரும் அப்படின்னு வைராகியத்தோட அவன் ஜபதமம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
சரி. சரி.
நீ என்ன செய்யற? உன் கையில இருக்கிறதே இருக்குதா ஆதிசேஷன் கொடுத்த கதை.
எதை
இந்த கதைய ஜலத்துக்குள்ள விட்டு கலக்கினா இரும்பு துண்டு உள்ள கிடந்தா கூட மேல வந்துடும், வந்தாகணும்.
வெளியே வந்தாகணும்.
அதனால கதை கொண்டு அடிச்சா தானா துரியோதனன் வெளியில வர்றான்.
வெளியே வரலாம். ஏன் அங்க கோபம் கொண்டாடே? ஏன் கதையால் வாங்கி அடித்தானே? ஏன் கலகல சொல்லி ஏன் புரட்சியா
நான் தம்பி மதவீமா, என்னடா காரியம் செய்யற? ஏய், ஆட வந்து அங்கம்மா தம்பி அந்த தரத்தியோ நாட்டம். ஏய், அட வந்து தரித்திரமும் உடைத்த தம்பி மதவீமா, என்னடா காரியம் செஞ்சுக்கிற?
நான் தர்மநந்தனா
தங்க மகடம் கட்டி தரணையும் ஆண்டது, பொண்ணு மகடம் கட்டி இந்த பூலோக ஆண்ட மண்ணை நம்ம தாத்தா யயாதி மகாராஜா காலத்துல இருந்து நாட்டை ஆண்டுகிட்டு இருக்குது. இந்த தரித்திரம் பிடிச்ச காலால அண்ணன் தலை மேலேயே முடி மேலேயே உதைச்ச நான் ஆகாத தம்பியுடன் இந்த அரும்பாவி நாம் இருந்துட்டையா, நாம் இருந்துட்டேன்.
பாரு, யாருக்கு யாரு ஆகாத தம்பி, யாரு இன்னைக்கு ஆதரவுன்னு பாரு.
ஆ. தம்பி துரியோதனா, தம்பி துரியோதனா, அட அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்குமடா. தம்பி அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்குமடா. அட அந்த அத்தி முரட்சி எல்லாம் நீயே தம்பியா, உனக்கு காலம் பூரா நானே பந்தளிக்கு அடிமையடா. அட வேண்டாம் தம்பி துரியோதன பார்த்து சொன்னா கேளு. தம்பி துரியோதனா, அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும். நீர் அடித்தா நீர் விலகும், திருப்பி ஒன்னா வந்து கூடும். அண்ணன் தம்பிக்குள்ள ஆயிரம் இருக்கும். இந்த அத்திமுறை சீமையெல்லாம் நீயே ஆளு, உனக்கு காலம் பூரா நானே தம்பி. சண்டை நிறுத்தி விடா.
எடா பரதேசி பையா, நாட்டை நாளாவது ஒப்பா நினைக்கிறீங்களா?
உங்க பாட்டா வந்து விட்டுக்கிறானா? இருமச்சான்.
நாட்டை நாளாவது ஒப்பா நினைக்கிறீங்க. டேய், இன்னைக்கு நீ அடிமை, அடிமையாகி பதினாலு வருஷம் ஆகுது. இன்னைக்கு அடிமைங்கிற.
பன்னெண்டு பன்னெண்டு ஒண்ணு பதிமூணு, ஆமா பதினாலு நடக்குது மச்சான்.
ஏய், கணக்கு பிள்ளை வாங்கி வச்சுக்கிட்டு கணக்கு பிள்ளை வாங்கி உன்னை எவ்வளோ வச்சுக்கிட்டா நீ நீ வேற விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிற.
இரு மச்சான்.
தம்பி துரியோதனா,
நாட்டை நாளாத ஒப்பாடுவாங்க. எப்ப வந்து இப்ப நான் சம்பாதிப்பனா? அட யுத்தத்துக்கு அட புளிப்பாடி கேட்டு புளியோடி போட வந்து ஒயிடப்பாடந்தாலும் ஊக்குருவி பருந்தாகுமா? நீயும் ஒலிக்கத்தாரிக்க பூசி சொல்லி கேட்கவா வந்த எப்போ நீ
தம்பி ஏன் தம்பி துரியோதனா?
சம்மதிச்சுக்கோன்னு ஏண்டா கண்ணு?
விடுங்க, சண்டை பார்க்க வந்தோம்.
சண்டை பார்க்க வந்தாய்.
போய் சொத்தையில
சரி விடு.
படையை விட்டு குடியோடி போயிட்டாங்க.
எப்ப பதினாலு வருஷத்துக்கு முன்னே நடந்ததை சொன்னா என்ன தப்பா?
ஏண்டா உனக்கு எதுவுமே இல்லையா?
அது எப்ப போச்சு இப்ப கேட்டுக்கிட்டு இருக்கிற?
குடியும் படையை விட்டு குடியோடி போனவன்
ஆமா.
இந்த ஆட்டப்ப நான் சொல்லிட்டு இருக்கிறேன். குடியோடி போனேன். இது சம்மதி பண்றியா? இந்த உயிருக்கு மட்டும் இந்த ஊர் உங்களுக்கு சொந்தமாகி போய் நீ நினைக்காத.
உயிரை எடுத்துட்டா எடுத்துட்டா வேணா சொந்தம்.
பாருடா,
இந்த பேச்சுக்கு சொன்னேன்.
ஜீவன் இருக்க மட்டும் இந்த சீமையிலேயே இடம் கிடையாது. ஏண்டா ம் அடே கொதிக்க கறி மூட்டிக்கிறது, அப்புறம் வந்து கொஞ்சம் துண்டாடுக்கு நெருப்பு போட.
தம்பி.
ஏன் அது மூட்டு அதை எரியோடு போத பத்த வச்சுக்கிட்டு போலாம்ல. எப்ப வந்து கேட்கறது?
ஓய் துண்டாடுக்கு நெருப்பு கேட்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
இதுக்கெல்லாம் அவங்கள ஒண்ணும் இல்ல, இந்த மத குஞ்சு தான். இவனை போட்டா தான் அவங்களாம் வலிக்கிறாங்க.
ஏ தம்பி துரியோதனா, ஏ வேண்டாம்டா, ஏய், தம்பி துரியோதனா.
போடு. ஏண்டா துரியோதனை, ஏன்டா கண்டவனுக்கு பிறந்த பசங்களா கண்டவனுக்கு பிறந்த பசங்களான்னு இவ்வளவு நாளா பேசலான்னு பார்த்தேன்.
ஆ ஆ
இன்னைக்கு தான் தெரியுது. கொஞ்சமாவது ரோஷம் வர்றதில்ல.
ஆ
தட்டோட்டு பெரிய மனுஷனா போட்டுக்கிட்டு கை குத்தா குத்துறான் நங்கு நங்குன்னு. நான் பெருஞ்சோத்துக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான்டா.
தம்பி தம்பி வாடா. ஆ
அடிக்கிட்டோம் அடி. ஏன்னா சண்டை என்னமோ நல்லாதான் இருக்குது, மழையும் மழையும் மோதுற மாதிரி தான் இருக்குது. ஆனா இந்த பூமி கொஞ்சம் மேடும் பள்ளமுமா இருக்குது. நல்ல சமமான பூமியா இருந்து இப்படி சண்டை பார்த்தா சண்டை போட்டீங்களா நானும் சொட்டையில உட்காந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
பாக்குறீங்களுக்கு.
எருது எருது மோதிரமா சண்டை பரவாயில்ல போடுறீங்க, பின்ன பண்ண
கால் பண்ண பண்ண
பரவாயில்ல, ஏதோ என் லெவலுக்கு போடுறேன்.
அதனால இந்த இடம்
மேடு பள்ளம் மாதிரி
இன்னும் எங்கடா போற சொல்றாங்க? டேய், உனக்கு பார்க்க பிடிக்கலையா?
பார்க்கறதுக்கு கொஞ்சம் மேடு பள்ளமா இருக்கிறதுனால நல்லா இல்லை மச்சான்.
டேய், எங்க இருக்குது?
அதாவது மிதிலை மாநகர்னு ஒரு நகரம் இருக்குது. அங்கதான் ஒரு சவுனான பூமி. கோழி முட்டையை கீழே வச்சா கூட கொஞ்சம் கூட உருளாது. அப்படிப்பட்ட இடமா இருக்கணும். நீங்க சண்டை போடணும், நான் உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கணும். என்ன உட்காந்து சந்தேகமா பார்த்துட்டு இருக்கிறேன்?
டேய்.
என்ன பண்ற, உன்னுடைய சூழ்ச்செல்லாம் என்ன அப்படிங்கிறதுனால அப்படியே நோட் பண்ணிட்டு இருக்கிறேன்.
பதினெட்டு அக்ரோரி சேனைகள் குருட்சேத்திர பூமியில சண்டை செஞ்சது.
ஆமா
அதுக்கெல்லாம் போதாத இடம் இந்த ரெண்டு பேர்த்துக்கும் பத்தாத போச்சா?
போச்சா?
எதுக்கு இங்கிருந்து மிதிலைக்கு கூட்டிட்டு போறேன்?
ஆ, எதுக்கு?
உனக்கு இதுதான் சந்தேகம். ரெண்டு பேர்த்துக்கும் இடம் பத்தாத போயிடும்.
ஆ,
ஏய், ஏன் தெரியுமா இங்கிருந்து உங்க யுத்தம் செய்யறதா மிதிலைக்கு கூட்டிட்டு போறேன்?
ஏன்?
கண்ணனா தூது போன போது பாரதத்து போருக்கு முகூர்த்தம் குறிச்சிட்டு வந்துகிட்டு இருந்தேன். அப்போ எங்க அண்ணன் பலராம தேவர் கேட்டாரு, அண்ணா தூது போனி நடந்த விஷயம் என்னன்னு கேட்டாரு. வழி நடுக்க சொல்லிட்டே வந்தேன். ஆனா நான் எப்படி பாண்டவர் பக்கம் பாரபட்சமா இருக்கணும், அது போல எங்க அண்ணன் துரியோதன பக்கம் தான் பாரபட்சம் இருந்தான் பலராம தேவர்.
யாரு? ஒண்ணு
அதனால இவரு பலராம தேவர் பாரத யுத்தத்துல கலந்துக்கிட்டா இந்த பாண்டவர் இல்லை, இந்த பரந்தாம இல்லை,
இல்ல, யாராலையும் முடியாது.
அவரை ஜெயிக்க முடியாது. அதனால பாரத யுத்தம் தொடங்கும் முன்னே இவரை இடமாத்தணும்னு யோசனை பண்ணேன். என்ன பண்ணேன்?
என்ன
இப்படியே இப்படிதானா நாடு கேட்க போனேன்.
போன
இப்படி நாடு கொடுக்க மறுத்துட்டாங்க. அப்படியே ஒரு கைதடம், ஆள் மாறி நடக்க முடியாத தடம்.
ஒரு கை தரம் தரம்
அதுல போய்கிட்டே எங்க அண்ணன் முன்ன போனாரு, நான் பின்னாடி போய்கிட்டேன். ஒரு பசு கண்ணா போய் முன்னாடி நின்றுக்கிட்டேன்.
ஒரு கண்டுபிடியா?
ஆமா, தூய் தூயினாரு, நான் வரல.
சரி, நபர்ல
சின்ன கல்லா எடுத்து அது மேல போட்டாரு. நான் செத்த மாதிரி சுருண்டு படுத்துக்கிட்டேன்.
பைத்திய.
ஆமா கண்ணா, ஏன்னா ஒரு சின்ன கல்லை எடுத்து போட்டேன், அந்த கண்ணுக்குட்டி செத்து போச்சு பாருனாரு.
சரி,
அவருக்கு சூதுவாரு தெரியாது.
ஒண்ணுக்கு
வாய வயிறுமா அடிச்சுக்கிட்டேன். ஐயோ அண்ணா, பெரிய பாவத்தை பண்ணி விட்டியா அண்ணா. பசு வதை, சிசு வதை, பிராமண வதை, இது மூணும் தீராத பாவமாச்சே அண்ணா. இந்த பாவத்தை எங்க கொண்டு போய் தொலைக்கிறது அப்படின்னு அடிச்சுக்கிட்டுனா ஆள் மிரண்டு போயிட்டாரு.
யாரு? ஒண்ணு பலராமன்.
ஆமா, ஏ கண்ணா, இந்த பசுங்கண்ண கொண்ட பாவத்தை தீர்க்க ஏதாவது வழி இல்லையான்னு கேட்டாரு.
சரி,
ஒரே வழிதான் இருக்குது, காசிக்கு போகணும்.
போகணும்,
இங்கிருந்து செவ்வரளி விதை எடுத்துக்கணும், காசியில கொண்டு போய் முளைக்க வைக்கணும்.
எடுத்துக்கணும், முளைக்க வைக்கணும்.
அது செடியாகி அதெல்லாம் பூ பூத்த பிறகு அந்த பூவை எடுத்து காசி விஸ்வநாதருக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தா பசுங்கண்ண கொண்ட பாவம் தீரும் அப்படின்னு சொன்னேன்.
வந்தா சொல்லிவிட்டேன்.
ஏன் அங்க ஒரு பூ இருக்காத
பத்து ஒரு பூ இருக்காதா?
எடுத்து பூஜை பண்ணி போனதும் பூஜை பண்ணிவிட்டு வந்துடுவாரு. ஆனா பார்த்த போறல கலந்துக்குவாரு.
முடியாது.
இது முடிகிற வரைக்கும் அவரு இங்க வரக்கூடாது.
ஆமா,
அதுக்காக தான் விதையை கொண்டுட்டு போய் போட்டு முளைக்க வச்சு அதெல்லாம் பூவை எடுத்து பூஜை பண்ணாதான் பசுவதை நீங்கும் தீரும் அப்படின்னு சொன்னேன்.
பாவம் தீரும்.
சரி நம்பிட்டு இங்கேயே விதையள்ளி முடிச்சுக்கிட்டு புறப்பட்டாரு காசிக்கு.
உடனே காசி கிளம்பிட்டாரு.
ஆமா, ஆ இப்பதான் போயிட்டு இருக்கிறாரு. யாரு? விதுர மகாராஜனை அனுப்பியிருக்கிறேன், அவரோட துணையோட துணையா போய் சேருங்க அப்படின்னு பலராமர் அனுப்பி விட்டேன்.
சரிங்க.
அவர் போனவர் என்ன பண்ணாரு?
என்ன?
அங்க பூவு பூத்துது, விஸ்வநாதருக்கு பூசையும் செஞ்சிட்டாரு. இப்ப இங்க வந்துகிட்டு இருக்கிறாரு, மிதிலை மாநகர் வழியா வந்துகிட்டு இருக்காரு.
ஆ ஆஹா,
இங்க குருக்கேத்திரத்துல யுத்தம் நடந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா இங்க துரியோதனன் இருக்கிற நிலைமையை பார்த்தா அவர் யுத்தகாலத்துல இறங்கிடுவாரு.
தெரிஞ்சா இறங்கிடுவாரு.
அப்படி இறங்கிட்டா பாண்டவரை இன்னைக்கே முடிச்சிடுவாரு.
ஆமா,
நான் நினைச்ச காரியத்தை நடத்த முடியாது.
முடியாது,
இங்க குருக்கேத்திரத்துல பாரத யுத்தம் எப்படி ஆரம்பிச்சது, என்ன நிலை அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே கூடாது.
தெரியவே கூடாது.
பீமனையும் துரியோதனையும் இங்க தனியா சண்டை கட்ட சொல்லி விட்டுட்டு போனோம்னு வச்சுக்க, இவன் ராஜதந்திரி துரியோதனை எப்படியாவது பீமனை போட்டு தள்ளி போடுவான்.
ஆமா ஆமா,
இந்த சண்டை ஏன் கண்ணு முன்னாடியே நடக்கணும்.
நடக்கணும்,
பலராமருக்கும் இங்க நடந்த விஷயத்தை தெரியப்படுத்தக்கூடாது, தெரியக்கூடாது.
தெரியப்படுத்தணும். ஆமாங்க,
அவரையும் அங்கேயே தடுத்து நிறுத்தணும்.
நிறுத்தணும்.
அதுக்காக தான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறேன். பலராமர் வந்துகிட்டு இருக்காரு, வரட்டு பார்க்கலாம்.
ஆஹா, காசிக்கு போயிட்டு
ஆ சரி,
சரி.
எப்படி மச்சான்?